Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான promo என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம விஜய் வந்து நம்ம காவேரி ரொம்பவே கவனமாகவும் பத்திரமாகவும் பார்த்துக்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, ஏன் காவேரி எனக்காக நீ இவ்வளோ கஷ்டப்படணுமா? நீ எனக்காகலாம் கஷ்டப்பட தேவையில்லை, நீயும் பாப்பாவும் சேஃப்டியாக பத்திரமா இருக்கணும், நீ போ காவேரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், நான் வந்ததுலேருந்து நீங்கள் இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா அதுவே போதும். இங்கே பாருங்கள், நீங்கள் ஷர்ட் போடவே கூடாது, அப்படி போட்டிங்கன்னா இந்த கொப்பளம் மாதிரி போட்டிருக்கல அம்மா ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் இனிமேல் பெட்லெல்லாம் தூங்க வேண்டாம், கீழே படுத்துக்கோங்க, நான் உங்களுக்கு வேஷ்டி போட்டு அதுக்கு மேலே வேப்பிலெல்லாம் போட்டு விடுறேன், அப்போ தாங்க அம்மா சீக்கிரமாக சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன காவேரி இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இதெல்லாம் எனக்கு தெரியுங்க, இதெல்லாம் அம்மா எனக்கு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி, காவேரி உனக்கு பசிக்கும்ல, நான் வேணா ஃபுட் ஆர்டர் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க உங்களுக்கும் சேர்த்து நான் சமைச்சிருக்கேன்ல, அதிலேயே நானும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே ராகினி வந்து பசுபதி கிட்ட, இங்கே பாருங்கப்பா, அந்த காவேரியை நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது. சரிங்கப்பா, அந்த காவேரி என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆள் வச்சு கவனிக்க சொல்லியிருக்கேன். அவங்க வீட்டாண்ட தான் வச்சுருக்க ஆள், அவள் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்ட்டு நமக்கு தகவல் வந்துடும். அவள் தனியாக வெளியே போகிறப்போ அவளை பார்த்து நம்ம நல்லா நாக்க பிடுங்குற மாதிரி நாளைக்கு கேள்வி கேட்டு அவளை பல்லார் பல்லார்னு அரைஞ்சு அவளுக்கு சரியான பாடத்தை நம்ம புகட்டிட்டு வரணும்பா. உங்களவே அந்த விஜயும் இந்த டைலர் கடைக்காரன் நிவின் இவங்க எல்லாரும் சேர்ந்து அடிச்சிட்டானுங்கள, அவங்கள யாரையுமே சும்மா விடக்கூடாதுப்பா. இந்த விஜய் லைஃப் லாங் வெளியவே வரக்கூடாது. வெண்ணிலா விஷயத்தில் இந்த விஜய் எப்போவுமே ஜெயிலுக்குள்ளேயே தான் இருக்கணும். காவேரி விஜயும் ஒன்றும் சேரவே சேரக்கூடாதுப்பா. இதுக்கு ஏதாச்சும் உடனே வழி பண்ணுங்களேன்ப்பா அப்படின்னு சொல்லி இங்கே ராகினி வந்து பயங்கர கடுப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, அதுக்காக தான் நான் எல்லாத்தையுமே யோசிச்சுட்ருக்கேன். அந்த காவேரிக்கு இருக்குது, காவேரி மட்டும்தான் இத்தனை நாளாக எனக்கு எதிரியாக இருந்துக்கிட்டு இருந்தா. இப்போது அந்த டைலரு, இந்த நிவுன்னு, முக்கியமாக அந்த விஜய், இவங்க யாரையுமே நான் சும்மா விட போகிறதில்லம்மா. காவேரியோட அப்பாவை எப்படி நம்ம கொன்னோம் அதே மாதிரி குடும்பத்தோட குழி தோண்டி புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வெறுப்பெலாம் இங்கே பசுபதி பேசிக்கிட்டு இருக்கான். இப்போது பசுபதி வந்து யோசிக்கிறது என்ன ஒரு விஷயம்னா, வெண்ணிலாவை போட்டு தள்ளிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக விஜய் வந்து லைஃப் லாங் ஜெயிலுக்குள்ளேயே தான் இருக்கணும். அதுக்கு சாட்சியாக அவன் எதுவுமே கொண்டு வர முடியாது. இங்கே பாருமா, அதுக்கான வழியை பண்ணணும், நான் ஏதாவது ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணுறேன், அந்த வெண்ணிலாவை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராகினி இருந்துட்டு, அப்பா பாவம்ப்பா, வெண்ணிலா நடுவில் வந்தவ, அப்பா அம்மா இல்லாதவ, அவளை கொலை பண்ணிக்கிட்டு எதுக்குப்பா, வேறு ஏதாவது ஐடியா பண்ணுங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க.
இங்கே பாருமா, வேறு வழியே இல்லை, அவளை கொன்று போட்டால் மட்டும்தான் நான் உயிரோடு தப்பிக்க முடியும், ஜெயிலுக்கும் போக முடியாது. இந்த நம்ம நினச்ச மாதிரி இந்த விஜயுமே ஜெயிலுக்கு போவான், எல்லாமே சக்ஸஸாக முடியுமா. இங்கே பாரு, அதை இதை நினச்சி நீ எதுவுமே குழப்பிக்காதம்மா, நான் எல்லாத்தையுமே கரெக்டாக கச்சிதமாக பண்ணி முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாங்க. இங்கே ராகினி இருந்துட்டு, சரிங்கப்பா, எப்படியோ ஒன்று உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் இருந்தால் அதுவே போதும்ப்பா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம சாரதா வந்து சமைச்சு முடிச்சுட்டு அப்பளம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, ரெண்டு லேடிஸுமே வேலை செய்யறதுக்காக வந்துடுறாங்க. இங்கே அந்த வேலையுமே நடந்துக்கிட்டு இருக்கு. கங்கா இருந்துட்டு, அம்மா உனக்கு இப்போ நிறைய வேலை இருக்கும் போல், இப்போது அப்பளம் வேற நீயும் கூட மாட சேர்ந்து இப்போ வேலைக்கு வந்திருக்காங்க இல்லையா, அவங்க கூட சேர்ந்து செய்யணும்ல, அது மட்டும் இல்லாமல் வீட்டு வேலையும் நீ ஒத்த ஆளாக தான் பார்த்துக்கிட்டு இருக்க. இப்போ தான் எனக்கு 3-4 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இல்லைம்மா, நான் வீட்டு வேலையெல்லாம் நானே பார்த்துக்கிறேன், சமைச்சிக்கிறேன், நீ ரொம்ப உடம்ப போட்டு கஷ்டப்படுத்திக்காத சரியாம்மா, நீ அப்பளம் காய வைக்கிறது தேய்க்கிறதுன்ட்டு அந்த வேலையை மட்டும் பார்த்துக்கோமா, நான் வீட்டில் உள்ள மொத்த வேலையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாடி, நான் எல்லா வேலையும் பார்த்துப்பேன், எனக்கு தெரியும் என்னென்ன வேலை செய்யணும், எப்படி செய்யணும், எப்பப்போ செய்யணும்னு. நீ உன்னை கஷ்டப்படுத்திக்காத, உன் வயிற்றுல வளர்கிற குழந்த ரொம்பவும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வளரணும், நீ எதையும் நினைக்காம சந்தோஷமாக இரு, நல்லா சாப்பிடு, படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுப்போ நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் போலீஸ் வந்து சாரதாவோட வீட்டுக்கு வராங்க. இங்கே போலீஸை பார்த்ததுமே சாரதா கங்கான்னு எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இங்கே நம்ம சாரதாவோ, இங்கே பாரு கங்கா, நீ ரொம்ப பதட்டப்படாத ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ்கிட்ட, சார் என்ன வேணும் உங்களுக்கு, எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், உங்கள் பொண்ணு காவேரி எங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என் பொண்ணு வேலை விஷயமா கொஞ்சம் வெளியூர் வரைக்கும் போய்க்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன அப்போது விஜய்யும் காவேரியும் தலைமறைவாக நீங்கள் பதுக்கி வச்சுருக்கீங்களா? உங்கள் எல்லாரையுமே நான் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஜயையும் காவேரியையும் நாங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அப்படி தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே குமரன் வந்து எங்கேயோ வெளியே போயிட்டு இருந்தா அப்போ தான் வராங்க. என்ன சார் என்ன பிரச்சனை, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இப்போ உனக்கு வேறு தனியாக சொல்லணுமாப்பா, காவேரியும் இந்த விஜயும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தான் எங்கேயோ தலைமறைவாக இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, உங்கள் எல்லாரையுமே நான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன், அப்போ தான் அவங்க ரெண்டு பேரையும் வர வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. இங்கே நம்ம குமரன் இருந்துட்டு, என்ன சார் பேசுகிறீங்க, இப்படி வீட்டு பொம்பளைங்களை கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் உட்கார வைக்கிறேன்னு சொல்கிறீங்க, இவங்க என்ன தப்பு பண்ணாங்க? அதுவும் சொல்லப்போனால் விஜய் மேலேயுமே எந்த தப்புமே இல்லை, தேவையில்லாமல் அந்த பசுபதி தான் அபாண்டமாக விஜய் மேலே பழிய போட்டுக்கிட்டு இருக்கான்.
இங்கே பாருங்கள் சார், வீட்டு பொம்பளைங்களெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க, தயவு செஞ்சுங்கிறது போயிடுங்க. எங்களுக்கு எதுவுமே தெரியாது, காவேரி வேலை விஷயமா தான் வெளியூர் போயிருக்கா, மற்றபடி தலைமறைவு அது இதுன்னு எதுவுமே இல்லை சார், தயவு செஞ்சுங்கிறது நீங்கள் போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே போலீஸ் இருந்துட்டு கொஞ்ச நாள் நாங்களும் வெயிட் பண்ணுறோம், வெண்ணிலா உயிர் பொழைச்சி வரட்டும், அதுக்கப்புறம் இருக்குது அந்த விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுமே கிளம்பி போயிடுறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு குமரன் கிட்ட சொல்கிறாங்க, என்ன தம்பி இந்த போலீஸு அடிக்கடிக்கு வந்து விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க, பக்கம் அக்கம் உள்ளவங்கெல்லாம் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, ரொம்பவே அவமானமாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான் அத்தை, வெண்ணிலா உயிர் பொழைச்சி வந்துட்டா அப்படின்னா கண்டிப்பாக யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, விஜய் மேலேயும் எந்த தப்பும் இல்லை அத்தை. தம்பி நீ அந்த விஜய் தம்பிக்காக சப்போர்ட் பண்ணி பேசாத தம்பி, அந்த தம்பி எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு நான் தான் தெரிஞ்சுக்கிட்டேனே, ஒரு வேளை வெண்ணிலாவோட தற்கொலைக்கு அந்த தம்பி கூட காரணமாக இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை அத்தை, அப்படியெல்லாம் இல்லவே இல்லை, வெண்ணிலா உயிர் பொழைச்சி வந்தா அப்படின்னா கண்டிப்பாக அவன் வாயாலேயே உண்மையை சொல்லுவா, அப்போ உங்களுக்கு தெரியும் பசுபதி தான் நூக்கி விட்டுருக்கானே படுபாவி பாவி பையன், நாசமாக போயிடுவான் அவன், பாவம் அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு கூட அவன் நினச்சி பார்க்கல, அவன் பொண்ணாக இருந்திருந்தா இப்படியெல்லாம் பண்ணியிருப்பானா, அவனுக்கெல்லாம் கடவுளாக பார்த்து சரியான தண்டனை கொடுப்பாரு அத்தை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலா உயிர் பொழைச்சி வந்து விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படின்னா கண்டிப்பாக விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வாழ்வாங்க, காவேரியோட வாழ்க்கையில் நிறைய மாற்றம் வரும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு என்னவோ தம்பி பாவம் காவேரி அவளோட வாழ்க்கையை பற்றி நினச்சி பார்க்காம கூட வீட்டுக்காக அப்பளம் பிஸ்னஸுக்காக ஓடி ஓடி உழைக்கிறா, என்ன பண்ணுறது பாவம் அவ, அந்த கடவுள் கூட கண்ணை மூடிக்கிட்டு தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே சாரதா போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய்க்கு இருக்க இருக்க அம்மா வந்து அதிகமாக போட்டுக்கிட்டே இருக்குது. காவேரிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு உடம்பும் முடியாமல் போகுது, ஃபீவருமே அதிகமாக அடிக்குது. அப்பப்போ நம்ம விஜய் வந்து சாப்பிட வச்சு டேப்லெட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எங்க நீங்கள் கவலைப்படாதீங்க, இன்னும் எண்ணி 2 நாளுக்குள்ளே உங்களுக்கு அம்மா வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி காவேரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் எனக்கு அம்மா போட்டுட்ருக்கப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எனக்கு உடம்பே முடியல, நீ எப்படி தான் இதெல்லாம் தாங்கிக்கிட்டேன்னு தெரியல காவேரி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம நிவின் வந்து வீட்டுக்கு போனதுமே யமுனா பயங்கர கோவமாக இங்கே ஹாலில் உட்காந்துட்ருக்காங்க சோஃபா மேலே. நிவினை பார்த்ததுமே முறைக்கிறாங்க. நிவின் வந்து யமுனாவை பார்த்தும் பார்க்காத மாதிரி ரூமுக்கு போக பார்க்குறாங்க. அப்போது இங்கே யமுனா இருந்துட்டு நில்லுங்க நிவின் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிவின் இருந்துட்டு நிற்கிறாங்க. என்ன யமுனா என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன வேணும், எனக்கு உண்மை தெரியணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன உண்மை தெரியணும், நான் என்ன பொய் சொன்னேன் உங்ககிட்ட? ஆமாம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய்யா தானே இருக்குது. காவேரி அக்காவை கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டு வரதுல உங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆனந்தம். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக போகிறீங்கல்ல, நீங்கள் நினச்ச மாதிரி சந்தோஷமாக ஜாலியாக பேசிட்டு போகலான்னு நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், அப்படி தானே? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்கள் பாட்டுக்கு காவேரி அக்காவை கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டு வரீங்க.
என்கிட்ட கேட்டிருக்கணும்ல நீங்கள். ஏன் காவேரி அக்கா விஷயம்னா மட்டும் அப்படியே கொந்தளிக்கிறீங்க? அப்படி என்னதாங்க உங்களுக்குள்ளே நடக்குது? என்னால் சத்தியமாக இதெல்லாம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே கூட சத்தியமாக என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஏங்க இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு கல்யாணம் நடந்துருச்சுல்ல நிவன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து கேட்கவும், இங்கே பாரு யமுனா, தேவையில்லாத யோசனை தான் இதெல்லாம், ஏன் இப்படியெல்லாம் கேள்வி கேட்குற? ஏதோ வேலை விஷயமா காவேரி தனியாக போகிறா அப்படின்னு சொல்லி அத்தை தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. குமரன் அண்ணனுக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி படுத்துட்டு இருந்தார். நான் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்தல என்ன தப்பு யமுனா அப்படின்னு சொல்லி கேட்கவும், தப்பு தாங்க, நீங்கள் காவேரி அக்காவை எதுக்காக கூட்டிகிட்டு போனீங்க? அவள் தான் கொஞ்சம் கூட விவஸ்தே இல்லாமல் தங்கச்சி புருஷன் கூட பார்க்காம கட்டு வெட்டு இல்லாமல் பழகிக்கிட்டு இருக்கா, உங்களுக்குமா எதுவும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் நிவனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு யமுனா, நீ அத்து மீறி பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சமாவது யோசித்து பேசு, எப்பவுமே சந்தேக புத்தியோடையே பேசிக்கிட்டு இருக்காது யமுனா. இப்படியே இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை நல்லாவே இருக்காது. பின்ன என்னங்க, எப்படிங்க நல்லாயிருக்கும்? நீங்களும் காவேரி அக்காவும் எப்போ பேசாமல் நிறுத்துறீங்களோ, ஊர் சுற்றாமல் இருக்கீங்களோ அப்போ தான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். எப்போ பார்த்தாலும் காவேரி அக்கா கூட ஃபோன் பேசுகிறீங்க, இல்லை வெளியே சுற்றுறீங்க, ஆனால் இதை கேட்டால் சந்தேக புத்தின்னு சொல்கிறீங்க. என்னை வேறு எப்படிங்க யோசிச்சு பார்க்க சொல்கிறீங்க? என் இடத்துல இருந்து கொஞ்சம் கூட நீங்கள் யோசிச்சே பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கேட்குறாங்க. யமுனா கேட்குறதுலையுமே ஒரு பாயிண்ட்டு தான். ஏன்னா யமுனா பார்க்குறப்பெல்லாம் இங்கே நிவின் வந்து காவேரி கூட தப்பாக பேசுகிற மாதிரி தான் இருக்குது. இங்கே யமுனாவுக்கு புரிகிற மாதிரியாவது நிவின் வந்து ஏதாவது எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். ஆனால் நிவனுமே புரியாத அளவுக்கு குழப்பம் பண்ணி விட்டுட்டு போனால் பின்ன யமுனாவும் என்ன தான் பண்ணுவாங்க? அவங்களுக்கு நிறையவே சந்தேகம் தான் வருது. தன்னோட வாழ்க்கை எங்கே கெட்டு போயிடுமோ, நிவனை விட்டு எங்கே பிரிஞ்சு போயிடுவோமோன்னு சொல்லிட்டு இங்கே யமுனா பயப்படுறாங்க. அதனால் நிறையவே சந்தேகம் வருது. அதுக்கான தீர்வு, அதுக்கான பதில் எல்லாமே நம்ம நிவன் தான் சொல்லி ஆகணும். ஆனால் நிவனே நம்ம யமுனாவை குழப்பி விட்டுட்டு போகிறாங்க. காவேரிக்கும் நம்ம நிவனுக்கும் எந்த ஒரு தப்பான ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லை. இருந்தாலும் அவங்க பேசிக்கிறது பழகிக்கிறது எல்லாமே நம்ம யமுனா கண்ணுக்கு முன்னாடி தப்பாக தான் இருக்குது. அதனால தான் யமுனா வந்து நம்ம நிவனை வந்து கேள்வி மேலே கேள்விப்பட்டு அதாவது சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே நம்ம நிவினுக்கு வந்து பிடிக்கல. இருந்தாலுமே நம்ம யமுனா நிவின் மேலே உள்ள பாசத்தினால தான் எல்லாத்தையுமே கேட்குறாங்க. ஆனால் நிவின் வந்து ஒழுங்கான பதிலை சொல்லாமல் ரூமுக்கு போயிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. யமுனாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. மறுநாள் காலையில் இங்கே நம்ம இது காவேரி வந்து எந்திரிச்சதுமே நம்ம இதுக்கு விஜய்க்கு ஒரு கஷாயம் மாதிரி வச்சு கொடுக்குறாங்க. ஏன் காவேரி இதை குடிச்சே ஆகணுமா, கொஞ்சம் கசப்பாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
இங்கே பாருங்க, நீங்கள் குடிச்சு தான் ஆகணும், இந்த காவேரி போட்டிருக்கால குடிங்க, கண்டிப்பாக நாளைக்கு இந்த சிக்கன் பாக்ஸ் எல்லாமே மறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி காவேரி, நீ சொல்லிட்டல, நான் குடிக்கிறேன். காவேரி எனக்கு ஒரு விஷயம் பண்ணணும் போல் ஆசையாக இருக்குடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்க, பாப்பா இருக்கிறாள்ல, உன் வயிற்றுல நான் காதை வச்சு கேட்கணும் பாப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க அதுக்கு என்ன, நீங்கள் பார்த்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதாவது கிட்ட போகிறாங்க, வயிற்றை கொண்டு போகிறாங்க. வயிற்றுல காதை வச்சு, பாப்பா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, உள்ளே தனியாக இருக்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்கா, ஒன்றும் கவலைப்படாத, இன்னும் கொஞ்சம் மாதத்துலேயே நீ வெளியே வந்துடுவ, அதுக்கப்புறம் இந்த அப்பா கூட நீ சந்தோஷமாக ஜாலியாக இருக்கலாம், இந்த அப்பா உன்னை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துப்பேன், இந்த உலகத்திலே தன்னோட பிள்ளைங்களை எந்த அளவுக்கு நேசிக்க முடியும் அப்படின்ற அதை எல்லாத்தையுமே நான் உனக்கு காட்டுவேன், நீ வந்து சொல்லுவ எனக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான அப்பா கிடச்சிருக்காருன்ற அளவுக்கு நான் உன்னை சந்தோஷப்படுத்துவேன்டா பாப்பா, சரியா, நீ எப்போ வெளியே வருவ, உன்னை பார்க்கணும் போல இருக்குது, நீ எப்படி இருப்ப, அம்மா போல் இருப்பியா அப்பா போல் இருப்பியான்னு சொல்லிட்டு பல யோசனைடா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட வயிற்றுல வச்சு நம்ம விஜய் வந்து நிறையவே பேசுகிறாங்க பாப்பா கிட்ட. அதுக்கப்புறம் பாப்பா வந்து லைட்டாக அப்படியே கால் கை அசைகிற மாதிரி இருக்குது. அதை வந்து நம்ம விஜய் வந்து உணர்றாங்க. காவேரி பாப்பா நான் பேசுகிறதுக்கு எல்லாத்துக்குமே ரியாக்ஷன் பண்ணுது, அழகாக எட்டி எட்டி உதைக்குது போல், அது எனக்கு எல்லாமே நல்லா சிம்டம்ஸ் தெரியுது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. காவேரிக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எங்க கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு எண்ணி 5 மாதத்தில் உங்கள் கையில் குழந்த இருக்கும், நீங்களும் குழந்தையும் சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் ஒன்றுங்க, எப்போவுமே என்ன மறந்துடக்கூடாது, உங்களுடைய அதாவது நிறைய பாசம் வந்து எனக்கு தான் கிடைக்கணும், அதுக்கப்புறம் தான் உன் மகளுக்கு தெரியுங்களாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேம்மா நீங்கள் ஆர்டர் போட்டிங்களே பின்ன அப்படி தானே நடந்தாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு இங்கே பசுபதி வந்து வெண்ணிலாவை கொலை பண்ணுறதுக்காக ஒரு ஆள் வச்சுருப்பாங்க. வெண்ணிலாவோட வார்டுக்கு அதாவது வெளியே ரூமுக்கு வெளியே வந்து போலீஸ் எப்போவுமே 2 போலீஸ் நின்றுக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்கள மீறி எப்படி உள்ளே போயிட்டு வெண்ணிலாவை கொலை பண்ணுறது அப்படின்னு சொல்லி இங்கே அந்த ரவுடி வந்து யோசிச்சுட்ருக்கான். அப்போ தான் டாக்டர் வந்து வெண்ணிலாவை செக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. வெண்ணிலாவை வந்து சீக்கிரமாகவே க்யூர் ஆகிடுவாங்க, அதுக்கான சிம்டம்ஸ் எல்லாமே தெரியுதுன்ற மாதிரி போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. போலீஸுமே இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இருந்துட்டு அந்த கான்ஸ்டபிள் கிட்ட சொல்கிறாங்க, எப்போ வந்து வெண்ணிலா எழுந்திரிச்சு உட்காருவாங்க, எப்போ பேசுவாங்கன்றதை கொஞ்சம் விசாரித்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி. கான்ஸ்டபிள் வந்து இங்கே டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, இப்படி இன்ஸ்பெக்டர் சார் கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஈவினிங்க்கு கண்டிப்பாக ஈவினிங்குள்ளே எந்திரிச்சு உட்காந்துருவாங்க, மறுநாள் காலையிலேயே அவங்க பேசுகிறது கூட நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இங்கே போலீஸும் டாக்டரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்தை இன்ஸ்பெக்டர்கிட்டன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நான் நாளைக்கு காலையிலேயே வரேன், வந்து வெண்ணிலா கிட்டே ஏதாவது விசாரிக்க முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லிவிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இதை எல்லாத்தையுமே இந்த ரவுடி வந்து கேட்குறான். அதுக்கப்புறம் பசுபதிக்கு கால் பண்ணி, சார் இந்த வெண்ணிலாவுக்கு கான்ஷியஸ் வந்துடுற மாதிரி வந்துச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா டாக்டரும் போலீஸும் இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாளைக்கு காலையில் கண்டிப்பாக வெண்ணிலா எந்திரிச்சு உட்காந்து பேசுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி டாக்டர் வந்து போலீஸ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி கிட்ட அந்த ரவுடி சொல்கிறான். பசுபதிக்கு படபடங்குது, எங்கே வெண்ணிலா உயிர் பொழைச்சி நம்மளை மாட்டி விட்டுருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு கை கால்லாம் நடுக்கமாக இருக்குது. ஏன்னா கொலை கேஸ் இல்லையா, கண்டிப்பாக மாட்டினோம் அப்படின்னா கண்டிப்பாக வெளியவே விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இங்கே நம்ம இது பசுபதி வந்து யோசிக்கிறான். இங்கே பாருடா, இந்த போலீஸு அசந்த நேரமாக பார்த்து நீங்கள் வெண்ணிலாவை கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாங்க. அதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் சார், இந்த போலீஸுங்க அந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பார், கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு போய் தான் ஆகணும். ஒருத்தர் ஏதோ டீ குடிக்கிறதுக்கு ரெஸ்ட் ரூம் போகிற நேரம் பார்த்து நீங்கள் வெண்ணிலாவை போட்டு தள்ளிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ரவுடிங்குமே ஓகே சார் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே ராகினி கிட்டே நம்ம பசுபதி சொல்கிறாங்க, வெண்ணிலாவுக்கு கான்ஷியஸ் எல்லாமே வந்துருன்ற மாதிரி டாக்டர் சொன்னாங்களாம் ராகினி, எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது, வெண்ணிலா உயிர் பொழைச்சி வந்துட்டான் அப்படின்னா அவ்வளோதான், என் கதை முடிஞ்சது ராகினி அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயப்படுறாங்க. ராகினி இருந்துட்டு, அப்பா எனக்குமே பயமாக தான்ப்பா இருக்குது, நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா நான் மட்டும் எப்படிப்பா இங்கே இருக்கிறது, நீங்கள் இல்லாமல் கண்டிப்பாக என்னால் இங்கே இருக்கவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினியுமே சொல்கிறாங்க. இங்கே பார் ராகினி, கவலைப்படாத, நான் ரவுடிங்க 2 பேரும் அனுப்பியிருக்கேன், கண்டிப்பாக வெண்ணிலா கதையை முடிச்சிருவாங்க தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு அந்த கான்ஸ்டபிளுங்க வந்து டீ குடிக்கிறதுக்காக 2 பேருமே போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த ரவுடிங்க வெண்ணிலாவை கொலை பண்ணுறதுக்காக உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு தலையணை எடுத்து அப்படியே வச்சு மூச்சை அடித்து சாவடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் நர்ஸ் வராங்க. உடனே உள்ளவே அந்த ஸ்க்ரீன் துணியில் போயிட்டு மறைஞ்சிக்கிறாங்க. நர்ஸும் டாக்டரும் வந்துட்டு திரும்பவும் நம்ம டாக்டர் வந்து வெண்ணிலாவை செக் பண்ணி பார்க்குறாங்க. இவங்க கூடவே இருங்க, எப்போனாலும் இவங்களுக்கு கான்ஷியஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. நர்ஸ் வந்து அவங்க கூடவே இருக்கிறதுனால இந்த ரவுடிங்களால் வெளியே கூட போக முடியல. அதுக்கப்புறம் இங்கே நர்ஸ் வந்து ஏதோ இது அதாவது டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரதுக்காக வெளியே போகிறாங்க. அந்த நேரம்னு பார்த்து இங்கே இருக்கிறதுல நமக்கு சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 ரவுடிங்களுமே வெளியே ஓடி போயிடுறானுங்க. டீ குடிச்சிட்டு கான்ஸ்டபிளுமே வந்துடுறாங்க. அந்த சிஸ்டருமே வெண்ணிலா கூடவே இருக்காங்க. மறுநாள் காலையில் வெண்ணிலா வந்து லைட்டாக கண் விழிச்சிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட கான்ஸ்டபிளுங்க இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணி வர வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம வெண்ணிலா வந்து முழிச்சிடுறாங்க இல்லையா, லைட்டாக பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. இங்கே நம்ம போலீஸ் இருந்துட்டு வெண்ணிலா கிட்டே கேட்குறாங்க, இங்கே பாருமா, நீ ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்ட, உனக்கு என்ன பிரச்சனை, எதனால் நீ சாவத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லி நிறையவே கேள்வி கேட்குறாங்க. வெண்ணிலா இருந்துட்டு நான் தற்கொலை பண்ணிக்கிட்டல சார் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே இன்ஸ்பெக்டர் வந்து பயங்கரமாக ஷாக்காக வராங்க. அப்படி தானம்மா எங்ககிட்ட கேஸ் கொடுத்தாங்க, யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பசுபதி தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை கேட்டதுமே வெண்ணிலா இருந்துட்டு பசுபதி தான் என்ன மாடியிலேருந்து கீழே தள்ளிவிட்டான், அவனால தான் நான் இந்த நிலமையிலே இருக்கேன், அவனை நம்பி போனதுக்கு என்னை முதுகில் குத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே வெண்ணிலா வந்து போலீஸ்கிட்ட வாக்கு மூலமாக சொல்லிடுறாங்க. அப்போது விஜயால் நீ தற்கொலை பண்ணிக்கலையாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை சார், பாவம் விஜய், அவரை நான் தான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், அவருக்கு நான் ரொம்ப கொடுமையெல்லாம் கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் விஜய் வாழ்க்கையில் நான் எப்போவுமே தலையிட மாட்டேன் சார், அவர் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு அவர் சந்தோஷமாக இருக்கட்டும்ன்ற மாதிரி இங்கே வெண்ணிலா வந்து விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லிடுறாங்க. போலீஸுமே இப்போது பயங்கர கோவமாக இருக்காங்க. யார் மேலேனா பசுபதி மேலே. இங்கே கான்ஸ்டபிள் கிட்ட எல்லாம் சொல்கிறாங்க, பசுபதியை சும்மாவே விடக்கூடாது, எப்படியாவது அந்த பசுபதியை பிடிச்சி ஜெயிலில் போட்டுறணும், இந்த பொண்ணு பாவம் அப்பாவி பொண்ணு, அப்பா அம்மா இல்லாத பொண்ணு, இந்த பொண்ணை கொலை பண்ண பார்த்துருக்கான் பாவி, அவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸெல்லாம் இங்கே பசுபதி தேடுறதுக்காக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம வெண்ணிலா இருந்துட்டு விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள சிஸ்டர்கிட்ட சொல்லுவோம். விஜய் யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து பெரிய கம்பெனிக்கு ஓனரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நெட்டில் இருந்து நம்ம இது யார் விஜயோட நம்பரை எடுக்கிறாங்க. சிஸ்டருமே இங்கே விஜய்க்கு கால் பண்ணி வெண்ணிலா கிட்டே கொடுக்குறாங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு புது நம்பராக ஆன் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு நினச்சிட்டு ஆன் பண்ணிடுறாங்க. வெண்ணிலாவுமே பேசுகிறாங்க. யாருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கவும், வெண்ணிலா பேசுகிறேன் விஜய் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. வெண்ணிலா உனக்கு எதுவும் ஆகலைல்ல, உனக்கு உயிர் வந்துருச்சா, நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக பேசுகிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, என்ன விஜய் வெண்ணிலாவா உங்ககிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஸ்பீக்கரில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் விஜய், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் நல்லா இருக்கேன் வெண்ணிலா, நீ உயிர் பொழைச்சி வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் தெரியுமா, அன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்தப்போ கூட உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு வைக்கணும், ஏதோ கோவத்தில் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் தற்கொலைன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வந்தது பசுபதி தான் உன்னை மாடியிலேருந்து நூக்கி விட்டான்னு சொல்லிட்டு, எப்படியோ நீ உயிர் பொழைச்சி வந்துட்ட அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலாவுமே இங்கே விஜய்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, பசுபதி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போலீஸ்கிட்ட சொல்லிட்டேங்க, நீங்கள் எதை பற்றி நினச்சி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, இனிமேல் நான் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவையும் கொடுக்க மாட்டேன், நீங்களும் காவேரியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழுங்க, உங்கள் வாழ்க்கைக்கு நடுவில் நான் வரவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, வெண்ணிலாவை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. உடனே விஜயும் காவேரியும் வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக வராங்க. இங்கே விஜய்க்கு லைட்டாக அம்மாவுமே க்யூர் ஆகிக்கிட்டு வந்துட்டுருக்கு.
இங்கே வெண்ணிலாவை பார்த்ததுமே விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷம். இங்கே பார் வெண்ணிலா, எப்போ வேணாலும் உன் உயிருக்கு ஆபத்து வரலாம், நீ எப்போவுமே ரொம்பவே சேஃப்டியாக இருக்கணும். இங்கே பாரு, உனக்கு என்ன வேணுமோ எல்லாமே நான் பண்ண ரெடியாக இருக்கேன். உனக்கு ஒரு கல்யாணமும் பண்ணணும், நீ சந்தோஷமாக இருக்கணும், நீ சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு நான் சந்தோஷப்படணும். மொத்தத்தில் உன்னுடைய அப்பா மாதிரி உனக்கு ஏதாவது நல்லது நடந்தால் மட்டும்தான் என் மனசு ரிலாக்ஸாக இருக்கும். இப்படி நீ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்க, உன்னை ஒரு அதாவது உனக்கு ஒரு எந்த ஒரு நினவும் இல்லாமல் இப்படி அந்த பசுபதி உன்னை இந்த சூழ்நிலைக்கு ஆளாக்கிட்டானேன்னு சொல்லிட்டு எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்தது தெரியுமா? அந்த பசுபதியை தேடிக்கிட்டு தான் இருந்தேன், என் கையில் சிக்கலை, இல்லைன்னா அவனை கொன்னே போட்டிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலா இருந்துட்டு தெரியுங்க என் மேலே உங்களுக்கு எவ்வளோ பாசமும் அன்பும் இருக்குது, ஆனால் நான் அந்த பசுபதி கூட சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கு எதிராக என்னென்னமோ பண்ணிக்கிட்டேன், உங்களை எவ்வளோ அவமானப்படுத்திட்டேன், உங்களை கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா சொல்கிறாங்க. இருக்கட்டும் வெண்ணிலா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ரிலாக்ஸாக இரு, நீ நல்லா இருந்தாவே எனக்கு அதுவே போதும். சரி வெண்ணிலா, நான் உனக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வருவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் வெண்ணிலா இருந்துட்டு எனக்கு எதுவுமே வேண்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது இங்கே டாக்டர் வந்து திரும்பவும் வெண்ணிலாவை செக் பண்ணுறதுக்காக வராங்க. நீங்கள் இன்றைக்கி ஈவினிங்கே டிஸ்சார்ஜ் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. எங்கள் காவேரி இருந்துட்டு வெண்ணிலா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் வெண்ணிலா, நீங்கள் எங்கள் வீட்டிலே இருங்க, இன்றைக்கி ஈவினிங் நான் உங்களை எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறேன்ற மாதிரி சொல்லவும் உடனே இங்கே வெண்ணிலா இருந்துட்டு உங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கைக்குள்ளே நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு நடுவில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, நான் எங்கேயாவது போகிறேன், நான் ஹோம் கேக் கூட போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் அங்கே இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு சேஃப்டியே இல்லை, நீங்கள் எங்கள் கூட தான் இருக்கணும், நீங்கள் கவலையே படாதீங்க வெண்ணிலா, உங்களுக்கு எது நல்லதோ எல்லாத்தையுமே நானும் விஜயும் பார்த்து பார்த்து பண்ணுவோம், நீங்கள் தைரியமாக எங்கள் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. வெண்ணிலாவுமே ஓகே சொல்கிறாங்க. ஈவினிங் ஆகுது, நம்ம வெண்ணிலாவை டிஸ்சார்ஜ் பண்ணி எங்கள் தாத்தா பாட்டி வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம தாத்தாவும் பாட்டியும் வெண்ணிலாவை பார்த்ததுமே பயங்கர கோவப்படுறாங்க. விஜய் இருந்துட்டு கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாலே சைகை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே விஜய் வந்து நம்ம தாத்தாக்கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் சொல்கிறாங்க. வெண்ணிலா வந்து திருந்திட்டாங்க இல்லையா, அதையுமே சொல்கிறாங்க. தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் அப்போ தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வெண்ணிலா கிட்ட சொல்கிறாங்க, இதை முன்னாடியே பண்ணியிருந்தா அப்படின்னா உனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, விஜய்க்கும் காவேரிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க, உனக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு வச்சுருந்துருப்பாங்க, தேவையில்லாமல் நடுவில் என்னென்னமோ பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் காவேரி இருந்துட்டு வெண்ணிலாவை இதெல்லாம் பண்ணல, பசுபதி தான் ஏதோ ஒன்று உசுப்பேற்றி விட்டு இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கான், இந்த ராகினியும் கூட இருந்திருக்கா, அவங்களால தான் வெண்ணிலா இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்திருக்கா, மற்றபடி வெண்ணிலா ரொம்ப நல்ல பொண்ணு தான் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போது நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம், அதே சமயம் நம்ம விஜயும் காவேரியும் சாரதா வந்து மனசார ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்றது வந்து நம்ம காவேரியோட ஆசை. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையும் சொல்லணும். நம்ம சாரதா வந்து விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ரெட் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டு போங்க. Thank you.